வசனமே தேவ பிரசனமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. சங்கீதம் 121:1-2 வசனங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினாருன்னு பார்க்கிறோம். அதை எப்படி எந்த நிலையிலிருந்து உண்டாக்கினார்னா, ஒன்றுமே இல்லாத வெறுமையான நிலையிலிருந்து தான் ஆண்டவர் அழகான வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை வெறுமையோ வறட்சியோ காணப்படுது, உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, என் லைஃப்ல ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கு வாய்ப்புகளே இல்லாம இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எப்படி ஆவியானவர் ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி உலகத்தை அழகுபடுத்தினாரோ, அதே போல எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலாலும் ஆண்டவருடைய ஒத்தாசை உங்களுக்கு வரும் பொழுது உங்களுடைய வறட்சியான, வறண்டு போய் இருக்கிற, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற, வெறுமையா இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் மிக அழகாக மாறும். ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி பாருங்க. God bless you all.